திருப்பத்தூர் அருகே பள்ளி மாணவியை கற்பழிக்க முயற்சி தடுக்க சென்ற தாய் மீது தாக்குதல். பள்ளி மாணவி தாயார் படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதி. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த பத்ரிக்கானூர் பகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர் அனுமுத்து மகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் சிகரலப்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இன்று பள்ளியை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து கழிப்பறை சென்ற பள்ளி மாணவியை அதே பகுதியைச் சேர்ந்த கண்ணையன் அறுபத்தைந்து வயது நபர் பிடித்து கற்பழிக்க முயன்றுள்ளார். அப்போது கூச்சலிட்ட மாணவியின் சத்தம் கேட்டு அவரது தாயார் வரலட்சுமி தடுக்க சென்றுள்ளார். தடுக்க சென்ற அவரை கண்ணையன் மனைவி பவுனம்மாள், மகள் சரசு ஆகியோர் வரலட்சுமியை சராமரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று உள்ளனர். படுகாயம் அடைந்த பள்ளி மாணவி மற்றும் அவரது தாயார் ஆகியோர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் இச்சம்பவம் குறித்து கந்திலி போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.